അസ്സാമത്തുല്ലാഹി വാത്തീഹ് നിസ്കാരത്തിൽ ഫാത്തിഹ പൂർത്തിയാവാനായിട്ട് ഇമാമുടെ റൊക്കു വൊക്കു പോകാമായിട്ടായിട്ട് ഇവിടെ ക്വസ്റ്റന്മാർ ഇമാമു ജമായ നിസ്കരിക്കുമ്പോഴത്തും ഇമാമ് ഫാത്തിഹ കഡായമായതുപോലെ

ಆ ಮಾಮ್ಮ ಫಾತಿಹ ಓದಲು ಕಡ್ಡಾಯ ಆಗಡೆ ಅವನು ಮರದಟ್ಟು ಮರನ್ನಟ್ಟು ವಜ್ರಹತ್ ಓದರಮ್ಮ ಅಂಗಾರೆ ಸುನ್ನತು ಶೂಲಾಯ್ಲೋ ಅವನು ಫಾತಿಹಾ ಸಂಪೂರ್ಣ ಓದಲು ಕಡ್ಡಾಯ ಆಗಡೆ ಅದೇ ಸಂದರ್ಭದಲ್ಲಿ ಅವನು ಮಾಮೂ ಕೈಕಟ್ಟಿಡ ಲೇಟಾಯ್ ಇಮಾ ತಕ್ಬೀರತ್ತುಲ್ ಇಹರಾಮ್ ಚಂದಿಟ್ಟು ಫಾತಿಹಾ ಓದಿಟ್ಟೆಲ್ಲ ತೀರ ಬತ್ತು ಆಟಿ ಕಿಡಿ ಮಾಮುವು ಕೈಕಟ್ಟಿಡಿ அப்போ இமாமுரு சிறிய சூரத்து ஓதிட்டு ருக்குவு வைத்துட்டாயங்க அவுட் மஹ்மோமும் மஸ்புக் அவடா மஸ்புக்களை மேலே ஃபாத்திஹா ஓதல் நிர்பந்தமில்லை அது கொண்டுட்டும் அவன் ஃபாத்திஹா ஓதான்ட்டு இமாமழி ருக்குவுக்கும் சேரணும் இமாம்பழொட்டி அவனு ருக்குவு கிட்டேங்களை மாத்திராயிட்டிக்கிட்டு ஆ ரக்கத்து அவனுக்கு கிட்டு இமாமொட்டிக ஆ ர ஆக்குவுல ஒட்டிக்க சேரணும் காயில்லான்ட்டாய் மக்மோமு ஆ ஒரு ரக்காக அவன் நஷ்டைித்து அவனும் இமாம் சலாம் வீட்டில் இருக்கின்னு ஒரு ரகத்தை நிஷ்கரிக்கணும்